தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தான் முடிஞ்சிருக்கா, இல்ல நூறு சதவீதம் முடிச்சிட்டீங்களா?
கல் அப்படின்றது ஒரு உயிர், அது வந்துட்டு சோ அந்த உயிரை வந்து நம்ம
Pudugai Varalaru நேயர்களுக்கு வணக்கம். நாம் தற்பொழுது புதுக்கோட்டை மட்டுமில்லாது உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த கோயில் கும்பாபிஷேக விழாவானது வரும் ஜூன் ஐந்தாம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த நூற்றாண்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழகத்தில், குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்முடைய புவனேஸ்வரி அம்மனுடைய கோவில் கட்டப்பட்டுள்ளது. அதாவது இந்த நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரே கற்கோயில் என்று இதையே சொல்ல சொல்லுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலை கட்டியிருக்கக்கூடிய ஸ்தபதி புதுக்கோட்டை மாவட்டம் மிதிலைப்பட்டியைச் சேர்ந்த பாரம்பரியமான குடும்பத்தைச் சேர்ந்த திரு ரவிச்சந்திரன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
உங்களை பத்தி சொல்லுங்க.
Pudugai Varalaru நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். ஆஹ் நான் புதுக்கோட்டை மாவட்டம் மிதிலைப்பட்டி என்ற கிராமத்தை சார்ந்த சார்ந்தவன். ஆஹ் என்னுடைய பரம்பரை ஆறு தலைமுறையாக நாங்கள் இந்த சிற்பக்கலை தொழில் செய்து வர்றோம். ஆஹ் ஆறாவது தலைமுறையாக நான் செய்துகிட்டு இருக்கேன். ஆஹ் நான் வந்து அர அரசினர் சிற்பக்கல் கல்லூரியில ஆஹ் இந்த சிற்பக்கலைக்காகவே ஐந்து வருடம் பட்டயம் படிச்சு இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இதுக்கு முன்னதான் நம்ம பெரிய பெரிய திருப்பணிலாம் செய்திருக்கோம். அதெல்லாம் தாண்டி இது ஒரு முழுமையான ஒரு கல் திருப்பணியா ஆஹ் நம்மளுக்கு செய்யறதுக்கு சுவாமிஜி நம்மளுக்கு ஒரு அனுக்கிரகம் பண்ணியிருக்காங்க.
இந்த தளத்துல, இந்த திருக்கோயில்ல என்னென்ன மாதிரியான சிற்பங்கள் இருக்கு, எத்தனை தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது, அந்த தூண்கள் ஒவ்வொன்றிலையும் என்னென்ன மாதிரியான சிற்பங்கள் இடம் பிடித்திருக்கின்றது, அதை பத்தி சொல்லுங்க.
ஆஹ் இந்த இந்த மொத்தம் இந்த கோயில் வளாகத்துல தொண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு தூண்கள் இதுல அமைக்கப்பட்டிருக்கு. தொண்ணூத்தி மூணு தூண்லையுமே தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வகையான சிற்பங்கள், ஆஹ் சக்தி ரூபங்களாகட்டும், இல்ல சுவாமிகள் ரூபங்களாகட்டும், ஆஹ் சிவனுடைய அவதாரங்கள், அம்பாளுடைய அவதாரங்கள், இது எல்லாமே சேர்த்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஆஹ் சிற்பங்கள் இதுல அம அமைச்சிருக்கோம். அதுல வந்துட்டு ஆஹ் அது போக வந்து இந்த இதை வந்து நம்ம ஒரு முழுமையான கல் திருப்பணியா பழைய காலத்து ராஜாக்கள் காலத்தில் நடைபெற்ற ஒரு திருப்பணி மாதிரி எங்கேயுமே வந்து இதை வந்து நம்ம காங்கிரீட்டோ இல்ல வந்து கம்பியோ சேர்க்காம முழுமையா அஸ்திவாரத்துல இருந்து மேல வரைக்கும் முழுமையான ஒரு கல் திருப்பணியா வந்து இதை அமைச்சிருக்கோம். இந்த இந்த ஒரு ஜெனரேஷன்ல இந்த தலைமுறைக்கு இல்ல வந்து இந்த நூற்றாண்டு கூட இப்படி ஒரு திருப்பணி எங்கேயுமே அமைச்சதில்லை. அந்த மாதிரியான ஒரு திருப்பணி நம்ம இங்க இதை வந்து அமை அமைய பெற்றிருக்குது வந்துட்டு அது குருவோட அருளால அமைய பெற்றிருக்கு. அது போக வந்து ஒரு குருவோட சன்னிதானம் அப்படின்றது முழுமையா கல் திருப்பணிங்கிறது இந்திய அளவுல உலக அளவுல கூட கிடையாது. இது அப்படியான ஒரு திருப்பணி நம்ம இங்க அமைஞ்சிருக்குது. அதனுடைய சிறப்பு வந்து அது.
இப்ப தஞ்சை பெரிய கோவிலாக இருக்கட்டும், நம்முடைய ஆவுடையார் கோவில் ஆத்மநாதர் கோவிலாக இருக்கட்டும், நம்ம குடுமியன்மலை கோவிலாக இருக்கட்டும், இந்த கோவில்களும் வந்து ஆஹ் எந்த விதமான காங்கிரீட் இல்லாத கோவில்கள் அப்படின்னு அப்படின்ற அடிப்படையில மன்னர்கள் கட்டிய கோவில்.
ஆமா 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 ஆமா
அது அன்றைய காலகட்டத்திற்கு அது வந்து சாத்தியம்.
சாத்தியம்.
தற்பொழுது இந்த காலத்தில் இது சாத்தியமா? எப்படி அது சாத்தியமாயிற்று?
இல்ல, இதை வந்து இதை வந்து நம்ம சாத்தியப்படுத்தணும் அப்படின்றத சாமியோட அருளால குருவோட அருளால இது சாத்தியப்படுத்தணும் அப்படின்றதே நம்மளுடைய நோக்கம். இது வந்து பழைய காலத்துல மன்னர்கள் எப்படி வந்து அவங்க வந்து ஆஹ் காங்கிரீட்டு கம்பி இல்லாம ஒரு திருப்பணியை பண்ணாங்களோ அந்த அந்த மாதிரி அது செய்யும் போது பல நூற்றாண்டு பல தலைமுறை க கடந்தும் அந்த திருப்பணி நிற்கும் அப்படின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில நம்ம இதை வந்து அதே மாதிரி அதுக்கான சிரத்தை எடுத்து பழைய காலத்துல எப்படி எப்படிலாம் செய்யப்பட்டதுன்னு சொல்லி அதை பத்தி நம்ம ஸ்டடி பண்ணி படிச்சு அதை அப்படியே நம்ம வந்து இதை வந்து கையாண்டு நம்ம செஞ்சிருக்கோம். முழுமையா வந்து கீழே அஸ்திவாரத்துல இருந்து மேல வரைக்குமே எங்கேயுமே காங்கிரீட்டோ கம்பியோ எந்த விதமான ஆஹ் ஒரு விஷயங்கள் அதை சேர்க்கவே இல்லை. முழுமையா அதை கல் திருப்பணியை நம்ம செய்திருக்கோம். அது வந்து
இந்த பணியை நீங்க எப்போது எடுத்து ஏத்துக்கிட்டீங்க?
ம்
இப்ப இந்த பணியை வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவடைந்திருக்கிறத என்னால பார்க்க முடியுது. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தான் முடிஞ்சிருக்கா, இல்ல நூறு சதவீதம் முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு நாட்கள் ஆயிட்டு இந்த பணி தொடங்கி முடிகிறதுக்கு?
இது இந்த இந்த திருப்பணி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஐந்து வருடங்கள் நம்மளுக்கு இந்த திருப்பணி ஆரம்பிச்சு ஆகுது. ஆஹ் அதுக்கு முன்னதா ஒரு ரெண்டு வருட காலங்கள் நம்ம வந்து கொரோனா பீரியட்னால நான் அந்த அது கொஞ்சம் வேலை திருப்பணி கொஞ்சம் ஸ்லோவாகி நடந்துச்சு. பிறகு அதுக்கப்புறமா இது முழுமையா வேகம் எடுத்து இப்ப தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான இந்த சுவாமிகள் பிரதிஷ்டை அந்த மாதிரியான அந்த அளவுலதான் இப்ப இந்த திருப்பணி நிக்குது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான திருப்பணிகள் ஆஹ் நல்ல ஒரு ஒரு பூர்த்தியாகி குருவோட அருளோட பூர்த்தியாகி இருக்குது வந்து
உலக பிரசித்தி பெற்ற ஒரு தலம்.
ம்
நீங்க ஒரு கடைக்கோடி உலக மேப்பிலேயே கண்ணுக்கு தெரியாத ஒரு குக் கிராமத்திலிருந்து வந்த ஒரு சிற்பி நீங்க.
கிராமத்துல.
உங்களுடைய பாரம்பரியம் வந்து ஆறு தலைமுறைகளாக சிற்பக்கலையில இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல இந்த பணியை நீங்க மேற்கொள்றதுக்கான என்னென்ன மாதிரியான சிரத்தைகள் எடுத்துக்கிட்டீங்க, எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இதற்கான பொருளாதாரம் ஆஹ் மட்டும் இல்லாமல் லேபர்ஸ் இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிற்று?
ஆஹ் நம்ம வந்து ஆஹ் இந்த இந்த பகுதியில வந்து நம்ம ஆஹ் இந்த சிற்பக்கலை கல் சிற்பக்கலை ப- அமைச்சிருக்கோம். ஆஹ் ஆரம்ப சிற்ப கலைக்கூடம் சொல்லி நம்ம இப்ப இந்த லேனாவிளக்கு பகுதியில அமைச்சிருக்கோம். அந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு முந்நூறு குடும்பங்களை வந்து இந்த சிற்பக்கலை செய்யக்கூடியவங்க அந்த பகுதி. அந்த பகுதியில இருந்து நம்ம ஆள்களை வரவழைச்சு நம்மளுடைய கலைக்கூடத்துக்கு வரவழைச்சு நம்ம அந்த சிற்பத்தை சிற்பங்களை எல்லாம் செஞ்சோம். அது போக வந்து ஒரு சில ஒரு சில தேவைகளுக்கு வெளி மாநிலங்கள்ல இருந்து நம்ம ஒரு சில வேலையாட்களை அழைச்சிட்டு வந்து நம்ம முழுமையா ஆஹ் அந்த ஆஹ் கலைஞர்களை கூட்டி அந்த திருப்பணியை முழுமையா நம்ம செய்தோம். அது வந்து
நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல நிறைய கல் குவாரிகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இங்க வந்து எல்லா கல்லுகளும் இங்க அமைக்கப்பட்டிருக்க கல்களா இருக்கட்டும், கோபுரங்களா இருக்கட்டும், சிற்பங்களா இருக்கட்டும், இதுகளுக்கெல்லாம் கல் இங்கதான் எடுத்தோமா இல்ல வெளியில இருந்து எதுக்கும் இறக்குமதி பண்ணோமா?
நம்ம பகுதியில வந்து புதுக்கோட்டை மாவட்டமே கிட்டத்தட்ட கல்குவாரி அதிகம் உள்ள பகுதி தான் இது வந்துட்டு. இருந்தாலும் நம்ம வந்து சிற்பங்கள் செய்யறதுக்குன்னு ஒரு சில கல்களை வந்து நம்ம சாஸ்திரங்களே வந்து இந்த மாதிரியான கற்கள்ல தான் வந்து சிற்பங்கள் செய்யணும், இந்த மாதிரியான கற்கள்ல தான் கோயில் கட்டணும், கல்களிலே வந்து ஆண்கள் பெண்கள் அழிக்கல்னு சொல்லி மூணு விதமான அது சொல்லலாம் தானே, அந்த மாதிரியான மூணு கல்லுகள் நம்ம வந்து சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட அடிப்படையில வந்து ஆண்கள் பெண்கள்ல தான் வந்து இந்த ஆலயங்கள்லாம் அமைக்கணும், சிற்பங்கள் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதுக்கான கல்லு தேர்வு வந்து கிட்டத்தட்ட நம்ம சேலம் பகுதியில உள்ள கல்லுகள் வந்து அதுக்கான தகுதி உடைய கல்லுன்னு சொல்லி ஆஹ் சாஸ்திரங்கள் எல்லாமே பார்த்து அதை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆஹ் நம்ம பகுதியில புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கல்லாம் வந்து கல்லு நிறம் கருப்பா இருந்தாலும் அதனுடைய டென்சிட்டி வந்து குறைவான டென்சிட்டினால அந்த சிற்பங்கள் வந்து நம்ம கார்விங் பண்றதாகட்டும் மற்ற தூண்கள் வேலைப்பாடு செய்யறதுனா அதுக்கான தகுதி அதுல கொஞ்சம் குறைவா இருக்கு. அப்படின்றதுனால நம்ம சேலம் பகுதியில இருந்து நம்ம கல்களை
இப்ப புதுக்கோட்டை இது தமிழ்நாட்டுல சேலத்துல மட்டும்தான் இது போன்ற கற்கள் கிடைக்குதா?
ம்
புதுக்கோட்டையில உள்ள கற்கள் ஆமா அது குறைவு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
டென்சிட்டி ம் ம்
இல்ல தமிழ்நாட்டுல வேற பிற பகுதிகளில் எங்கேயும் கிடைக்குதா அந்த கற்கள்?
ஆஹ் இதுல இதுல வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுல ரெண்டு பகுதியான ஆஹ் காஞ்சிபுரம் பக்கத்துல வாலாஜாபாத் அந்த ஊர் பகுதியில நம்மளுக்கு கல்லு கிடைக்குது. அந்த கல்லுமே வந்து அந்த ஆலயங்களுக்கு தகுதியான கல்லு அப்படின்னு சொல்லி அரசாங்கமே அது வந்து ஆஹ் இது தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. அதே நேரத்துல அதுலயும் உயரிய கல்லா வந்து சேலம் ராசிபுரம் பகுதியில கிடைக்கக்கூடிய அந்த கல்லை வந்து அரசாங்கம் ஆஹ் தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஒரு உதாரணமா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நடக்கக்கூடிய அந்த மண்டபம் வந்து அங்கதான் அரசாங்கம் அங்கிருந்து அதை தேர்வு பண்ணி அந்த கல்லெல்லாம் அங்கிருந்து போய்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது அந்த கல்லு மிகச்சிறந்த கல்லுன்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி அந்த திருப்பணி அமைச்சிருக்கோம்.
கற்கோவிலுக்கும் காங்கிரீட் போட்டு கோயில் கட்டுவதற்குமான வித்தியாசத்தை சொல்லுங்க.
இதுக்கு கல்கோயிலுக்கும் காங்கிரீட்டுக்கும் இது நம்மளுக்கு கண்கூடா தெரிஞ்ச விஷயம் தான். கல்கோயில் அப்படின்றது ஆஹ் ஆயிரம் இப்ப நம்ம வந்து பெரிய கோயிலை வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷம் தாண்டி அதை நம்ம கொண்டாடிறதுக்கு காரணம் கல்கோயில் அமைக்கப்பட்டதுக்கு தான். நம்ம காங்கிரீட்னா காங்கிரீட்டுடைய தன்மை, காங்க இந்த சிமெண்டோட தன்மை, கம்பியோட தன்மையை பொறுத்து அதிகபட்சம் அதை பராமரிப்பணும்னா அறுபது வருஷம் எழுபது வருஷம் அவ்வளவுதான் அதனுடைய ஆயுள் காலம். ஆனா கல் அப்படி கிடையாது. எத்தனையோ தலைமுறை தாண்டி எத்தனையோ நூற்றாண்டு தாண்டியும் அது வந்து இருக்கக்கூடியது. இன்னொரு பகுதி பாத்தீங்கன்னா கல், அது கல் அப்படின்றது ஒரு உயிர். அது வந்துட்டு சோ அந்த உயிரை வந்து நம்ம இது இது எல்லாமே ஒரு ஆலயம் அமைக்கிறதுங்கிறது இந்த உயிர் உயிர் ஆற்றலை அதிகப்படுத்த, பிராண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி அப்படின்றது இந்த ஆலயம் அப்படின்றது. அப்போ அதுல வந்து இந்த உயிர் உள்ள அந்த கல்களை அமைக்கும் போது அந்த அதனுடைய தெய்வ ஆற்றல், தெய்வ சக்தி, நம்ம டிவைன் எனர்ஜின்னு சொல்றோம், அது வந்து அதிகமா ஆகக்கூடிய அந்த வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. இப்ப நம்ம செங்கல்ல பண்ணும்போதோ காங்கிரீட்ல பண்ணும்போதோ அது வந்து ஒன்லி கட்டடம் தான் அது வந்துட்டு. சோ அதுல வந்து இந்த டிவைன் எனர்ஜி எல்லாம் அதுல இருக்குமா அப்படின்றது சாஸ்திரம் சொல்லவே கிடையாது. அப்ப அந்த கல்லால கட்டப்பட்ட கோயிலுக்கு அதனுடைய ஆயுள் காலம் அதிகம், அதனுடைய தெய்வ சக்தி அதிகம், அதனுடைய டிவைன் எனர்ஜிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்றது நம்ம ஆஹ் சாஸ்திரம் சொல்லப்பட்ட விஷயம்.
கற்கோயிலுக்கும் காங்கிரீட் போட்டு கோயில் கட்டுவதற்கான பொருளாதாரம் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் வரும்?
கற்கோயிலுக்கும் காங்கிரீட் கோயிலுக்கும் அமைக்கிற பொருளாதாரம் பாத்தீங்கன்னா, பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது அறுபது. இதுல நாற்பது ரூபா வந்துச்சு அப்படின்னா அதுல பிளஸ் அறுபது ரூபா வந்து
எதுல நாற்பது ரூபா
செங்கல் காங்கிரீட் கோயிலாவோ செங்கல் கோயிலாவோ அமைக்கும் போது ஒரு நாற்பது சதவீதம், அதுல இருந்து இன்னொரு அறுபது சதவீதமான தொகை வந்து கற்கோயில் அமைக்கிறதுக்கு நமக்கு வரும், கூடுதலா வரும், கூடுதலா வரும், கூடுதலா வரும்.
கல் கோயிலுக்கு கூடுதலாக தொகை ஏற்படும்.
ஆமா,
அந்த அடிப்படையில இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிற்பமான ஒரு கற்கோயிலை உருவாக்கி இருக்கீங்க.
இது நிச்சயம் நிச்சயம் வந்து இந்த இந்த திரும்பவும் நான் அதை பதிவு பண்றேன், இந்த தலைமுறையில இந்த நூற்றாண்டுல ஆஹ் இப்ப முழுமையான ஒரு கற்கோயில். இப்ப நம்ம நிறைய இடங்கள் எல்லாம் கற்கோயில் திருப்பலாம் நடக்குது. கீழே பாத்தீங்கன்னா அஸ்திவாரம் பாத்தீங்கன்னா ஒரு போட்டு காங்கிரீட் போட்டு பெல்ட் போட்டு அந்த மாதிரி எல்லாம் அமைக்கிறாங்க. அதே மாதிரி ரூஃப் லெவல்ல போகும்போது காங்கிரீட்டை போட்டு ரூஃப் போட்டு போட்டுக்கிறாங்க. இது அப்படி இல்லாம முழுமையான ஒரு கல் திருப்பணி அப்படின்றது நம்ம நம்ம கோயிலை வந்து நம்ம புவனேஸ்வரி அம்மன் கோயிலை நம்ம முழுமையா நூறு சதவீதம் நம்ம சொல்ல முடியாத வந்து.
புவனேஸ்வரி அம்மன் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வேற என்ன மாதிரியான பெரிய கோயில் எடுத்துக்கிட்டாக்க இது நீங்க வந்து குடமுழுக்கு பண்ணியிருக்கீங்க?
ஆம், பெரிய பகுதி நம்ம இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த பகுதியிலே மிகப்பெரிய திருப்பணி வந்து நம்ம கொத்தமங்கலம் மாரியம்மன் கோயில். இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தெரியுங்கிறதுக்காக நம்ம இதை சொல்றேன். கொத்தமங்கலம் மாரியம்மன் கோயில் மிகப்பெரிய ஒரு திருப்பணி, அது நம்மளுடைய இதுல செய்தது. அதுக்கப்புறமா கல்லாலங்குடி மாரியம்மன், அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பணி, அதுவுமே நம்மளுடைய பணியில செய்தது. தேனியில வந்து சாமிஜி ஓம்கானந்தா அவங்களுடைய ஆசிரமத்துல தட்சிணாமூர்த்தி திருக்கோயில், நீங்க வந்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு தட்சிணாமூர்த்தி அங்க ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயத்தினுடைய மிகப்பெரிய திருப்பணி நம்ம வந்து செய்வதற்கான வாய்ப்பை சாமிஜி அருளாங்க. அந்த மாதிரி நிறைய திருப்பணிகள் நம்ம வெளியில செய்திருக்கோம், நிறைய செய்திருக்கோம்.
இப்ப நம்ம புவனேஸ்வரி அம்மன் கோயில்ல
அது அதை தவிர்த்து நம்ம வெளிநாடுலயுமே நிறைய திருப்பணிகள் செய்திருக்கோம். மலேசியால வந்து கோலாலம்பூர்னு சொல்லக்கூடிய அந்த மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல கோட்டுமலை பிள்ளையார்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் நிறைய இங்க உள்ள மலேசியா அடிக்கடி போயிட்டு வர்றவங்களுக்கு அந்த பழக்கமா இருக்கும். அது வந்துட்டு அந்த ஆலயம் வந்து நம்ம ஊர்ல ஒரு ஒரு திருப்பதி தேவஸ்தானம் மாதிரி அப்படி ஒரு ஒரு அந்த மக்கள் அங்க எப்படி வந்து போறாங்களோ அது மாதிரியான ஒரு கோயில். அந்த திருப்பணியை முத முத மலேசியாவில கல் திருப்பணி நான் நம்மளுடைய எங்களுடைய சிற்ப கலைஞர்களால் அது செய்யப்பட்டது. அது வந்துட்டு
நம்ம புவனேஸ்வரி அம்மன் திருத்தலத்துல என்னென்ன மாதிரியான சிற்பங்கள் நீங்க செஞ்சிருக்கீங்க?
ம் ம்
அதுல பெரிய சிற்பம்னா எதை சொல்லலாம்? இப்ப இருக்கக்கூடிய அம்மனுடைய பீடம் வந்து ஏற்கனவே இருக்கிற தளத்துல இருந்து இங்க கொண்டாந்து வைக்கிறோமா, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா.
இங்க நீங்க கை வச்சு செஞ்சிருக்கக்கூடிய சிற்பங்களை பத்தியும் சொல்லுங்க.
ஆஹ் இங்க வந்துட்டு நம்ம அந்த அம்பாள் சன்னதிக்கு முன்னால அம்பாளுடைய புவனேஸ்வரி அம்பாளுடைய அவதாரங்கள் எல்லாமே நம்ம வந்து அந்த அழகான திருமணியா நம்ம செய்து அதுல வச்சிருக்கோம். அதே மாதிரி குருவோட அந்த அதிஷ்டானத்துல இருந்து நேர குருவுக்கு நேர உள்ளது எல்லாமே குரு பரம்பரை எல்லாமே நம்ம அதுல வந்து சிற்பங்களா நம்ம செய்திருக்கோம்.
அதுல மெயினா இருக்கக்கூடிய சிற்பம்னா என்ன மாதிரி எடுத்துக்கலாம்? பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் சிற்பம் இங்க கொண்டாந்துருக்கீங்க, இவர் எத்தனை அடியில இருக்கிறாரு?
ம் ஆமா.
இது மாதிரி வேற எந்த சிற்பமும் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆஹ் இது இதெல்லாம் முன்னாடி செய்தது அது இல்லை செய்தது.
சரி, வேற என்ன இப்ப இங்க ரெடி பண்ணதுல வேற என்ன மாதிரி
இங்க இங்க வந்து சிற்பங்கள் எல்லாமே ஏற்கனவே இருந்ததுதான் இருந்தது.
இருந்த சிற்பங்கள்?
அதை நம்ம பலாலயம் பண்ணி கொண்டாந்து நம்ம கொண்டாந்து இங்க கொண்டாந்து வச்சிருக்கோம்.
ஆ ஆமா, சிற்பங்கள் வந்து இப்ப நம்ம புதிதா ஒண்ணு கை வைக்கல, ஏற்கனவே இருந்த சிற்பங்களை அப்படியே வந்து இந்த த தளத்துக்குள்ள கொண்டுட்டு வர்றோம்.
ஆமா ஆமா வச்சிருக்கோம் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்.
அது மாதிரி இந்த தூண்கள் வேலைப்பாடுகள், கோபுரம்.
இந்த இந்த நம்ம இந்த இந்த ஒரு கர்ப்பகிரகத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா ஆஹ் இது வந்து அந்த எங்க நான் சொல்லலாம், அதாவது இந்த நம்ம எங்களுடைய சிற்ப சிற்ப கலையில வந்து ரெட்ட ரெட்ட பஞ்சாங்க வேலைன்னு என்ன சொல்ல ரெட்ட பஞ்சாங்க வேலைன்னு சொல்லுவோம். இதை வந்துட்டு துண்டுப்பத்திரிப்பு வேலை இல்ல ரெட்ட பஞ்சாங்க வேலைன்னு சொல்லுவோம். இது வந்து எங்களுடைய வேலைப்பாடுல மிக உயர்ந்தபட்ச வேலை அப்படின்றது எங்களுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட வேலையில நம்ம இந்த அம்பாள் சன்னதிக்கு வந்து முழுமையா அந்த மாதிரி செய்திருக்கோம். இதுல வந்துட்டு ஆஹ் சுத்திலும் வந்து பாத்தீங்கன்னா சப்த மாதாக்கள் செய்திருக்கோம், ஆஹ் அஷ்டமங்கல பொருட்கள் எல்லாம் செய்திருக்கோம். ஆஹ் இந்த மாதிரியான அந்த தூண்கள் எல்லாத்துலயுமே அந்த சிற்பங்கள் எல்லாமே அதுல அஷ்டலட்சுமி செஞ்சிருக்கோம். இது எல்லாமே அந்த தூண்கள்ல நம்ம செய்திருக்கோம் அந்த வேலைப்பாடு. நீங்க இந்த பகுதியில் எங்கேயுமே பார்த்திருக்க பார்த்திருக்க முடியாத ஒரு விஷயம் வந்து நீராளி பத்தின்னு சொல்லிட்டு ஆஹ் இதையுமே நீங்க அப்படி கவரேஜ் பண்ணலாம். ஆஹ் இது வந்து ஆதி காலத்துல சிற்ப சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு அமைப்பு இது வந்துட்டு. இப்ப நம் நம்ம நவீன காலத்துல யாருமே அதை அமைக்கிறது கிடையாது. இந்த நீராளி பத்தின்னு சொல்லிட்டு ஆஹ் மழை பெஞ்சா அந்த ஆஹ் அது வந்து அது அது அந்த நீர் வந்து இதுல விழுந்து அப்படியே போற மாதிரியான அந்த அமைப்பு இது வந்துட்டு.
அந்த ஆ
இது நாம இப்ப எங்கேயுமே அந்த கோயில்ல அந்த மாதிரியான அமைப்பு அமைக்கிறது இல்லை. இது பழமையான அந்த முறை, அது சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விஷயம், அதை அப்படியே நம்ம அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். அது வந்துட்டு
ஒரே ஒரு கொஸ்டின், இப்ப நம்ம சிற்ப உங்களுடைய சிற்ப கூடத்துல எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க, ரொம்ப தெளிவா ஒர்க் பண்றதா சொல்லியிருக்கீங்க. நேர்ல பார்க்கும்போது அதோட தன்மை வந்து எந்த அளவுக்கு நேர்த்தியா இருக்குன்றதை உணர முடியுது. புதுக்கோட்டையில இருக்கிறவங்களும் சரி, உலக நாடுகள்ல இருக்கிறவங்களும் சரி வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா உங்களை பாராட்டுவாங்க, உங்க குழுவினரை பாராட்டுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நெறிப்படுத்தப்பட்ட ஆஹ் சிற்பங்க சிற்பங்களை தயாரிப்படுத்த தயாரிக்கக்கூடிய அளவுக்கு, கைகளால் தயாரிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஆஹ் ஆட்கள் இருக்கிறாங்கிறது நம்ப முடியாம இருக்குது.
உம் இல்ல நம்ம நம்ம வந்து இதுல வந்து முக்கியமா சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து ஆஹ் இந்த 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 வேலைப்பாடுகளை நம்ம இப்படித்தான் செய்யணும், மிஷினரியை நிறைய குறைச்சிட்டு கை வேலைகளா முழுசா செய்யணும் அப்படின்றத நம்மளுடைய நோக்கம்.
எந்த அளவுக்கு அது சாத்தியம்?
அந்த அடிப்படையில இதுக்கான நம்ம கால அளவு, இது நம்ம கையில செய்யும் போது கால அளவு கூடுதலா எடுக்கும். அப்படி ஆனாலும் பரவாயில்ல, நம்ம முழுமையா அப்படித்தான் செய்யணும்னு சொல்லி நம்ம அதுக்காக அந்த ஆளுகளுக்கு சரியான பயிற்சி கொடுத்து அதை வந்து அவங்கள வந்து பொறுமையா செய்யறதுக்கான அந்த மனநிலையை கொடுத்து அப்படி உருவாக்கப்பட்டது இது வந்துட்டு. அதனால வந்து இது வந்து முழுமையா இதை மிஷினரி தவிர்த்துட்டு கையினாலே நம்ம அந்த திருப்பணியை செய்திருக்கோம். அது வந்துட்டு அதுக்கான ஆட்கள் நம்ம தயார் பண்ணோம். அவங்களையும் வந்து கொஞ்சம் மனநிலையா அதை தயார் பண்ணி நம்ம அந்த சிற்பங்களை செய்தோம். அது வந்துட்டு
இப்ப தொண்ணூத்தி மூன்று தூண்கள் இருக்கின்றது.
இருக்கு.
ஒரு தூணை ரெடி பண்றதுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டீங்க?
ஒரு தூண் தயார் பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பிடிக்கும். அதனுடைய சிற்ப வேலைகளாகட்டும், அந்த வேலை முழுமையான அந்த தூணை செய்து முடிக்க நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு நாள் பிடிக்கும்.
உள்ளபடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும்.
இருக்கு.
அந்த வகையில வந்து நம்மளுடைய பாரம்பரியமிக்க ஒரு புனித தலமான புண்ணிய தலமான நம்மளுடைய புவனேஸ்வரி அம்மனுடைய கோயிலை வந்து கும்பாபிஷேகத்திற்கு உண்டான இந்த திருத்தல பணிகளை, அதுவும் வந்து நம்ம புதுக்கோட்டை சார்ந்த ஒரு சிற்ப கலைஞர், பாரம்பரியமிக்க ஒரு பகுதியை சார்ந்தவர், குடும்பத்தை சார்ந்தவர்கள், நீங்களே வந்து இதை செஞ்சு கொடுத்துருக்கீங்கன்றதுக்கு சுவாமிஜியும் வந்து வாழ்த்துனாங்க.
ஆ நல்லா நல்லா
உங்களுடைய பணிகள், உங்களுடைய தொண்டு, உங்களுடைய இந்த தொழில் தொடர்ந்து ஓங்கி வளரணும்னு சொல்லி புதுகை வரலாறு சார்பாக நாங்களும் வாழ்த்துறோம்.
நல்லா ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
அதே நேரத்துல எனக்கு வந்து இந்த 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 திருப்பணியை செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த என்னுடைய குரு ஆஹ் சுவாமி ஓம்கானந்த சுவாமிகள் அவர்களுக்கும், தற்போதைய நம்முடைய குரு பிரணவானந்த சுவாமிகள் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை இந்த நான் pudugaivaralaru மூலம் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.